விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம கார கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். வாங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கங்க, கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பில் போட்டுக்குங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை உப்பு போட்டு வேக வச்சு நம்ம இதில் சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்குங்க. இது பூரணத்துக்கு ரெடி. ஒரு வடி இட்லி அரிசி நாங்கள் ஊற வச்சு சந்தையை கேட்டால் நல்லா நைஸாக ஆட்டி வடைச்சட்டியில் அளவான எண்ணெய் ஊற்றி இது சூடு பண்ணி இது கொஞ்சம் கெட்டியாகறதுக்கு நம்ம காட்டன் துணி விரித்து அதில் ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து எல்லாம் இஞ்சிக்கு நம்ம உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. உருண்டையை பிடிச்சி ரவுண்டாக நம்ம உள்ளங்கையில் வச்சு தட்டினீங்கன்னா எண்ணெய் தொட்டு வேக வச்ச கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். இதுக்கு அச்செல்லாம் தேவையில்லை. நம்ம இட்லி தட்டில் வச்சு இட்லி பானையில் வச்சுனே ஒரு கால் மணி நேரத்தில் வெந்துடும். பச்சரிசியில் செஞ்சால் ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால தான் நாங்கள் இட்லி அரிசி செஞ்சோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.